ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி தால்ச்சா சாம்பார் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். தால்ச்சா சாம்பாருக்கு நாட்டு கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக குழஞ்சி போகும், அதிக ருசி கிடைக்கும். ஆனால் கிடைக்கலன்னா நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணால் சேர்த்துக்கலாம். அதை முன்னாடி நம்ம இந்த மாதிரி சைஸில் வெட்டி தண்ணியில் போட்டுடணும், கருக்கவே கூடாது. உங்களுக்கு கருத்துடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ருசி கிடைக்காது, அந்த டேஸ்ட்டு மாறும். இந்த மாதிரி வெட்டின உடனே தண்ணியில் மஞ்சத்தூளோ எலுமிச்சை சாரோ புழிஞ்சிட்டு அப்போ நீங்கள் வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு கருக்காமல் அப்படியே கிடைக்கும். இன்னும் முழுவதும் நிறையா சொல்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ துவரம் பருப்பு, துவரம் பருப்புலேயே ஃபஸ்ட் குவாலிட்டி நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக குழஞ்சி நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த பட்டாணி பருப்பு மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்திங்கன்னா சீக்கிரமாக குழையாது, உங்களுக்கு அந்த அதிக ருசி கிடைக்காது. முன்னாடி துவரம் பருப்பை எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி தண்ணி ஊற்றி ரெண்டுக்கு மூணு முறை அலசி அதில் இருக்கிற அந்த கொழுகொழுப்பு தன்மையை எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கொதிச்சு வேகும்போது நுர மாதிரி பொங்காமல் உங்களுக்கு நல்லா குழஞ்சி சூப்பராக கிடைக்கும். நிறைய பேரை பார்த்துருக்கேன், துவரம் பருப்பை அப்படியே தண்ணியில் கொட்டி வேக வைக்கிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்போது அந்த துவரம் பருப்பை தனியாக வேக வைக்கிறதுக்கு ஒரு வட்டாவில் மினரல் வாட்டர் can எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக துவரம் பருப்பு சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து குழையணும்னா can, mineral can தண்ணி எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அந்த தண்ணியில் நம்ம எடுத்த துவரம்பருப்பை அலசி சேர்த்துட்டேன். இது கூட நமக்கு தேவையான பட்டைகிராம் ஏலக்காவில் கொஞ்சமாக எடுத்து இந்த துவரம்பருப்பு கூட சேர்த்துட்டேன். ஒரு இரநூறு கிராம் பச்சை மிளகா, ஒரு இருபது கிராம் அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த இந்த துவரம்பருப்பு நம்ம வேக வைக்க போகிறோம் இல்லையா, இந்த தண்ணி கூடயே சேர்த்துக்கணும். ஒரு இரநூறு கிராம் நெய். கண்டிப்பாக நெய்யும் எண்ணெயும் சேர்த்து துவரம்பருப்பை வேக வச்சா நல்ல வாசனை கிடைக்கும். அது இல்லாமல் சீக்கிரமாக நமக்கு வெந்து குழஞ்சி போகும். நீங்கள் ஒரு லிட்டர் எண்ணெய் கூட சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு அந்த தண்ணி பொங்கி கீழே ஊற்றாமல் நமக்கு அப்படியே வெந்து சீக்கிரம் குழையும். உப்பு இப்போது நான் ஒரு கிலோ துவரம்பருப்புக்கு ரெண்டரை கைப்பிடி கணக்கு. இந்த கணக்கில் உப்பு போட்டு உப் துவரம்பருப்பு நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சா அதோடைய சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கும். புளி, இந்த புளி ரொம்ப முக்கியம். முன்னாடியே எடுத்து ஒரு நானூறு கிராம் புளியை நல்லா உடைச்சி தண்ணியில் ஊற வச்சுட்டேன். கடைசியாக எங்கே சேர்க்குறோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப தால்ச்சாவுக்கு இந்த புளி துணி தண்ணியோட புளிப்பு முக்கியம். இப்போது நான் அடுப்பை பற்ற வச்சு வட்டாவை வச்சுட்டேன். தயவு செய்து நல்லா சொல்கிற கேளுங்க. துவரம்பருப்பு வேக வேக கொழிய கொழிய கெட்டித்தன்மை வரும்போது அடி பிடிக்கும் சீக்கிரமாக. அதனால் கண்டிப்பாக ஒரு நபர் பக்கத்திலே இருந்து இதை கிளறி விட்டு வேக வைக்கணும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள். நாங்கள் மண்டபத்தில் செய்யும் போது இந்த குழம்புத்தூள் எடுத்துப்போம். நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூளும் சேர்த்துக்கலாம். ஆனால் அதில் என்ன பிரச்சனை நான் சேர்க்கும் போது சொல்கிறேன், வீடியோவை பாருங்கள். இப்போது ஜீரகத்தூள், மட்டன் தூள், இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்த்து அதை அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். மல்லித்தூள், கரம் மசாலா தூள். கண்டிப்பாக இந்த தால்ச்சா சாம்பாருக்கு நீங்கள் மட்டன் தூள் சேர்த்துக்கணும், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும், மல்லித்தூள் சேர்க்கணும், ஜீரகத்தூள் சேர்க்கணும். அளவு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இந்த மசாலா எங்கே சேர்க்கணும், எப்படி சேர்க்கணுன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன். இப்போது நமக்கு இந்த துவரம்பருப்பு கொதி வந்து கொதிக்கும் போது இது கூட கொஞ்சமாக மல்லி புதினா தழையை சேர்த்து அப்படி கிளறி விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சிருந்த கத்திரிக்காயை இங்கே சேர்த்துக்கிறோம். ஏன்னா துவரம்பருப்பு குழையும் போதே நமக்கு கத்திரிக்காய் சேர்த்தா இது கூட வெந்து நமக்கு குழஞ்சிடும். அப்போ தான் நமக்கு அந்த தா அந்த தால்ச்சாவோட ருசியும் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். ஆனால் முக்கியமாக கத்திரிக்காயை எண்ணெயில் தனியாக வதக்கி தான் சேர்க்கணும். எண்ணெயில் வதக்கி சேர்க்கும் போது தான் அந்த கத்திரிக்காயோட வாசனை அந்த தால்ச்சாவில் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். கத்திரிக்காய் தனியாக எண்ணெய் கட்டி வதக்கி எடுத்து வைக்க இங்கே டைம் இல்லை. இங்கே துவரம்பருப்பு வெந்துக்கிட்டே இருக்கும். நாம் அடுப்பு பற்ற வச்சு தாளிப்பு போட்டுடலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு ஐம்பது கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். இந்த வட்டாவில் அஞ்சு லிட்டர் எண்ணெய் அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றி நம்ம பிரியாணிக்கு என்ன செய்முறை செய்கின்றோமோ அதே செய்முறை தான், மாற்றமே கிடையாது. எண்ணெய் ஊற்றுறோம், ஸ்பைசஸ் பட்டை கிராம் ஏலக்காய் போடுறோம், அப்புறம் பச்சை மிளகாய் போடுறோம், இது கூட வெங்காயம் சேர்க்குறோம், புதினா மல்லி சேர்க்குறோம், இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்குறோம், தக்காளி சேர்க்குறோம். எந்த வித டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. நிறைய பேர் சாம்பார்னால் அந்த சாம்பார் ஸ்டைலில் இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நமக்கு பிரியாணிக்கு கிரேவிக்கு என்ன ஸ்டைலோ அதே மெத்தடு தான். ஆனால் கடைசியாக சேர்க்குற பொருளும் அந்த செய்முறையும் தான் மாறும். வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த தால்ச்சா சாம்பாரில் நீங்கள் ஆட்டு எலும்பு, ஆட்டுத்தலை, ஆட்டு கொழுப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக ருசி கிடைக்கும்.
கண்டிப்பாக அந்த மாதிரி சேர்க்கும்போது துவரம்பருப்பு வேகும் வேகும் இல்லையா, அப்போவே சேர்த்துக்குங்க. இங்கே இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தங்கன்னா உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து, பூண்டு ஒரு கிலோனா இஞ்சி அதுக்கு பாதி தான் இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது, கசப்பு வந்துடும். அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெளிவாக கொடுக்குறேன். இதில் சொல்லாத செய்முறையும் சொல்லி போடுறேன், டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். என்னுடைய வீடியோவெல்லாம் எல்லா டிஸ்கிரிப்ஷனும் பார்த்தா உங்களுக்கு வர சந்தேகம் கூட தீர்ந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக தயிர், அதிகம் சேர்க்க தேவையில்லை. அதுவும் அந்த இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கி அடி பிடிக்கும் போது அந்த இடத்துல தயிர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம தனியாக வேக வச்சுருந்த அந்த சாம்பார், அதாவது அந்த துவரம் பருப்பை அப்படி எடுத்து ஊற்றிக்கிறோம். இப்போது நல்லா பாருங்கள், நீங்கள் துவரம்பருப்பு சேர்த்த உடனே அந்த அனல் பக்குவம், அதாவது அதிகமாகவே இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் முன்ன காமிச்சேன் இல்லையா, அந்த மசாலாலாம் மொத்தமாக நான் பிரித்து இங்கே சேர்த்துக்கிட்டேன். இங்கே ஒரு தவறு நடக்கும். நான் ஆரம்பத்தில் இந்த தவறாக நடந்திருக்கு. அதாவது இப்போ மசாலா மொத்தமாக கொட்டிட்டேன் இல்லையா, இங்கே நமக்கு இந்த துவரம் பருப்பு கெட்டியாக இருக்குது. இது என்ன பண்ணும், உருண்டை உருண்டையாக அப்படியே உடையாமல் கெட்டி கெட்டியாக இருந்துடும். நம்ம கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டோம். சாப்பிட பரிமாறும் போது எடுக்கும்போது அது உடஞ்சி மசாலா வாசனை அப்படியே பச்சையாக இருக்கும். சாம்பார் சாப்பிட பிடிக்காது. சரிங்களா? இப்போது இந்த ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் இதே இடத்துல சேர்த்து இதையும் நல்லா கிளறி விடுறோம். இதோட காரம் இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் அந்த புளி தண்ணி ஊற வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அதை நல்லா பிசைஞ்சு வடிகட்டி புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் புளிப்பை பார்த்து பார்த்து கூட சேர்த்துக்குங்க. எக்காரணத்தை கொண்டு தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அப்படியே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அள்ளி தூக்கி ஊற்றினா அப்படியே நமக்கு அந்த கிரேவி ஸ்டைலில் அப்படியே ஊற்றணும். நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். கீழே இப்போ அனல் காமிச்சேன் இல்லையா, அப்படியே ஸ்லோவாக எரியணும், சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். நிறைய பேர் செய்கிற தவறு இந்த தால்ச்சா சாம்பார் செய்யும்போது அடி பிடிக்க வச்சிருவாங்க. உருளைக்கிழங்கு நான் ஆரம்பத்தில் சொல்லலை, இந்த தால்ச்சா சாம்பாருக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒட்டு மாங்காய் எடுத்துக்கோங்க, கரையாது, நல்லா அதிக புளிப்பு இருக்காது, சாப்பிட சூப்பராக இருக்கும். இங்கே நீல மாங்கான்னு சொல்லி தான் கிடைச்சிது. நான் வெட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போ சேர்க்கக்கூடாது, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது எல்லா மசாலா அந்த கா மிளகாத்தூள்லாம் சேர்த்து கடைசியாக ஒரு ஒரு வாளி தண்ணி ஊற்றி நான் கிளறி விட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு அதோட கெட்டித்தன்மையை பார்த்து திரும்பவும் தண்ணி சேர்த்துப்பேன். உருளைக்கிழங்கை கொஞ்சம் முன்னாடியே சேர்த்து தக்காளி கூட கூட சேர்த்து வதக்குங்க. ஏன்னா நமக்கு நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் சாப்பிட நமக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் மாங்காய் கொதித்து இறக்குறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போது நான் கொஞ்சம் தேவையான தண்ணியை சேர்த்து இங்கே நம்ம கிளறும் போது தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை தண்ணியாகவும் இல்லை, அப்படியே அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கிறேன். அதாவது அடிக்கடி உங்களுக்கு கீழே நான் அனலை காமிச்சிட்டே இருக்கேன். அதிக அனல் இருக்கக்கூடாது, பார்த்து பதமாக பொறுமையாக செய்யணும். கொஞ்சம் தீச்சலானா கூட உங்களுக்கு சாம்பார் வாசனை வராது, சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்காது. அதனால் அனல் பதத்தை நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த பிரியாணி செய்யும் போது அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி, அதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க கொதிக்க அப்படியே அனலை நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தீச்சலே இல்லாமல் நல்லா சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், அப்படியே சின்ன சின்னதாக பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது. உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது டிப்ஸ் இல்லை, அப்படி நீங்கள் செஞ்சு பார்க்காம விட்டு தீச்சல் பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் அந்த சாம்பாரை அப்படியே கிளறாமல் அப்படி இன்னொரு வட்டாவுக்கு மாற்றிடுங்க. ஆரம்பத்தில் நான் செய்யும் போதும் நான் செஞ்ச தவறுகள் தான் உங்களுக்கு அதிகமாக சொல்ல வரேனே தவிர, நான் ஒரு பெரிய மாஸ்டர், நான் சொல்கிற செய்முறை தான் கரெக்டுன்னு என்றைக்குமே சொல்ல மாட்டேன் நண்பா. நீங்கள் என் புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். ரொம்ப பிடிக்கும், தெளிவாக இருக்கும். இப்போது கடைசி டைமில் பெருங்காயத்தூள் நூறு கிராம் பெருங்காயத்தூள் சேர்த்து அப்படியே ஒரு அரை லிட்டரு நெய், கடைசியாக நீங்கள் ஒரு லிட்டர் நெய் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நெய் சேர்த்தா நல்லா வாசனை கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். அப்புறம் அந்த இறக்க சொன்ன இல்லையா, இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இப்போ மாங்காய் சேர்த்துட்டேன். ஏன்னா மாங்காய் நமக்கு குழையக்கூடாது. மாங்காய் குழைஞ்சா கூட புளிப்பு அதிகமாக வந்துடும். அப்படியே கடைசியாக சேர்க்கும் போது நமக்கு சூப்பராக அழகாக அரை பத அளவுக்கு வெந்து அந்த புலவு சாது கூட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழே பாருங்கள், அப்படியே தம் போடுற மாதிரி, வடி பிரியாணிக்கு தம் போடுற மாதிரி அழகாக ரவுண்ட் பண்ணி ஸ்லோவாக வச்சுருக்கேன். அப்படியே ஸ்லோவாக கொதிக்கும். கொதிக்க கொதிக்க அதோட வாசனை, அது கடைசியாக தான் அந்த எண்ணெய் கக்கி நமக்கு மேலே தெரியும். இங்கே பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கும் மாங்காவும் அப்படியே உடையாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. நமக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு சாம்பார் ரெடி. இது கடைசியாக புதினா மல்லித்தழை அப்படியே மேலே தூவி தட்டு போட்டு மூடிட்டா நமக்கு அதோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னுடைய சேனலில் ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு தால்ச்சா சாம்பார் முன்னாடியே சூப்பராக தெளிவாக விளக்கமாக நான் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் நீங்கள் போய் பாருங்கள். என் சேனல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட எப்போவும் கேட்குறதான், நீங்கள் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நம் ஒரு நமக்கு யாராவது சரியான அளவு சொல்லுவாங்களா, தெளிவான விளக்கமாக சொல்லுவாங்களான்னு சொல்லி வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களால் ஒரு உதவியாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஏதோ சொந்தக்காரங்க செய்யும் போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருக்கும் சொல்லுவீங்களே, அந்த நபருக்கும் நீங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் சென்ட் பண்ணுங்கள். அவங்க நல்லா கற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க. ஏன் வீடியோவில் நீங்கள் நான் தான் சொல்கிற செய்முறை தான் சரியானது, நான் சொல்கிற விளக்கம்தான் அப்படின்றதோட ஃபிசிக்கலான வேலைகள், ஒரு பிரியாணி செய்யும் போது அளவும் செய்முறையும் விட ஒரு ஒரு ஃபிசிக்கலாக நேரடியாக செய்கிற வேலையினால் மட்டும்தான் ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும்.
அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், தால்ச்சா பிரியாணி கூட இந்த நெய் சோறு செஞ்சோம். இந்த வீடியோ அடுத்து வருது. நீங்கள் பத்து பேர் ஒரு மணி நேரத்தில் கமெண்ட் பண்ணிங்கன்னா உடனே நான் மறுநாளே இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ தால்ச்சா இந்த நெய் சோறு எவ்வளோ வெள்ளையாக எடுக்கலான்னு சொல்லி அவ்வளோ ஒரு தெளிவான விளக்கமாக இந்த வீடியோ நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடுப்பதும் நான் ஒருவனே, இந்த வீடியோ எடிட் பண்ணுவதும் நான் ஒருவனே, இந்த வீடியோ பேசுவதும் நான் ஒருவனே. வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் உங்களுக்காக தான்.